இயேசுவின் திருஇருதய வணக்கமாதம் 5ஆம் தேதி. இயேசுவின் திருஇருதயமானது நம் பாவத்தை வெறுத்து விலக்க படிப்பிக்கும் ஆசிரியர். இயேசுவின் திருஇருதயமானது தமது தேவபிதாவின் பேரிலும் நமது ஆத்துமங்களின் பேரிலும் அளவு கடந்த அன்பு வைத்திருக்கிறதும் தவிர, பாவமானது கடவுளுக்கு அளவில்லாத நிந்தையையும் ஆத்துமங்களுக்கு நித்திய நாசத்தையும் வருவிக்கிறபடியால் அதையும் மட்டற்ற விதமாய் பகைக்கிறது. பாவத்தின் மேல் வெறுப்பு இருந்தால் ஒழிய அன்பு இருக்கவே முடியாது. பாவமானது உலகத்தில் உள்ள சகல தீங்குகளிலும் பெரிய தீங்கு. சாவான பாவத்தை கட்டிக்கொள்கிறவர்கள் தங்கள் ஆத்துமத்தை தீய ஆவிக்கு விற்கும் பொருட்டு அதற்கு அடிமைகளாகிறார்கள் என்கிறார் புனித அகுஸ்தீன். பாவமும் அநீதியும் புரிவோர் தங்களுக்கு தாங்களே கொடிய எதிரிகள் என்று பாவத்தை விலக்கி நடக்கும்படி தொபியாசுக்கு வானதூதர் ரவ்வேல் அறிவுரை கூறியுள்ளார். இயேசு நமது பாவங்களுக்கு பரிகாரமாகவும் நமது ஆத்துமங்களை மீட்கவும் நமது பாவங்களை தன்மேல் சுமந்து பயங்கரமான தண்டனைகளுக்கு தம்மை முழுதும் பலியாக ஒப்பு கொடுத்தார். இயேசுவின் திருஹிருதயத்தை அன்பு செய்ய வேண்டுமானால் நீ முன் செய்த பாவங்களுக்கு பரிகாரம் செய்வதோடு இனி மனது பொருந்தி யாதொரு பாவத்தையும் செய்யாமல் விலகி நட. சில தீய கிறிஸ்தவர்கள் தங்கள் உடலுக்கு வரும் நோயை விலக்க மிக கவலையோடு தங்கள் ஆத்மா முழுவதையும் கவனியாமல் விட்டுவிடுவார்கள். இவர்களைப் போல் நீங்கள் நடக்க வேண்டாம். நோய் வந்தால் மருத்துவரை கூப்பிட்டு கசப்பான மருந்தையும் உண்டு மிகுந்த வேதனைக்குரிய சிகிச்சை செய்து கொள்ள சம்மதிக்கிறவர்கள் உடல் சுகத்தை விட விலையுயர்ந்த ஆத்ம பலத்துக்கான சிறிய வருத்தங்களையும் தியாகத்தையும் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். ஒரு கிராமத்தில் எல்லோரும் நல்ல கிறிஸ்தவர்களாய் வாழ்ந்து வந்தனர். தன் விருப்பு வெறுப்புகளுக்கு இடம் கொடுத்து மிகவும் மோசமாக நடந்து வந்த தீய கிறிஸ்தவன் ஒருவனை அவனது நண்பர்கள் புத்தி சொல்லி நல்வழிப்படுத்த முயற்சித்தனர். ஆனால் அவன் அவர்களை கேலி செய்தான். நான் முட்டாள் அல்ல, மரணம் வருமுன் நான் ஒப்புரவு பெற்றுக் கொள்வேன். இப்போதும் இன்பங்களை என் மனம் போல் அனுபவித்துவிட்டு மறுமையிலும் விண்ணகம் சேருவேன் என்று நாசுக்காக பேசுவான். ஆனால் ஒரு நாள் இந்த தீயவன் கீழே விழுந்து ஒரு வார்த்தையும் பேச முடியாமல் அவலமாயிருந்தான். நாம் செய்த பாவங்களை ஒப்புரவு அருட்சாதனத்தால் கழுவி தபசு செய்து அன்பு நிறைந்த என் இயேசுவின் திரு இருதயத்துக்கு இனி ஒருபோதும் வருத்தம் செய்யவே மாட்டேன் என்று நல்ல தீர்மானம் செய்வோம். பிரான்ஸ் நாட்டு பக்தியுள்ள அரசகுல பெண் இளவரசனான தன் மகனுக்கு சொன்ன அருமையான வார்த்தைகளை மற்ற பக்தியுள்ள தாய்மார்களும் தங்கள் தங்கள் பிள்ளைகளுக்கு சொல்வார்களாக. என் மகனே, நான் உன்னை எவ்வளவு அன்பு செய்கிறேன் என்பதை நீ அறிவாய். என்றாலும் நீ ஒரு சாவான பாவத்தால் இறைவனுக்கு துரோகம் பண்ணுகிறதை நான் பார்க்கிறதை விட நீ சாகிறதை நான் பார்க்கிறது எனக்கு நலம் என்பாள். தன் அன்பு தாயாருடைய வாயிலிருந்து புறப்பட்ட இந்த உருக்கமான போதனையால் இந்த இளவரசன் எவ்வளவு பயன் அடைந்தார் என்றால் அவர் புனிதரானார். அவர்தான் பிரான்ஸ் நாட்டு புனித ஞான பிரகாசியார்.
நம்முடைய முதல் பிதா மாதாவாகிய ஆதாம் ஏவாள் இன்பத்தால் அலைக்கழிக்கப்படாத தூய அந்தஸ்தில் படைக்கப்பட்டிருந்தாலும் பாவத்தில் விழுந்தார்கள். நாம் நமது ஆத்துமாவை மீட்க வேண்டுமானால் தூய ஆவியானவர் விவிலியத்தில் கூறியுள்ளபடி நடக்க வேண்டும். உங்கள் வலக்கண் உங்களை பாவத்தில் விழ செய்தால் அதை பிடுங்கி எறிந்து விடுங்கள். உங்கள் உடல் முழுவதும் நரகத்தில் எரியப்படுவதை விட உங்கள் உறுப்புகளில் ஒன்றை நீங்கள் இழப்பதே நல்லது. ஆண்டவர் நமது உடலின் வலது கண்ணை பிடுங்கி எறிய சொல்வதில்லை. படைக்கப்பட்ட வஸ்து அல்லது ஒரு அன்பு உன் கண்ணை போல் உனக்கு எவ்வளவு அருமையாயிருந்தாலும் அது உனக்கு பாவ சுமையாய் இருக்கும்போது அதை நீ தாராளமான குணத்தோடு விட்டு விலக வேண்டும். இரவில் எரிகிற விளக்கை சுற்றி பறக்கிற விட்டில் பூச்சியை பார். அது நெருப்பிலே விழுந்து அதிலே சாகிறது. பாவ நேரங்களும் அப்படித்தான். அதை விட்டு விலகாவிட்டால் கட்டாயம் பாவத்தில் விழ வேண்டியதுதான். திரு இருதய அன்பர்களாகிய நீங்கள் பாவ சமயத்துக்கு ஒருபோதும் மனம் பொருந்தி இடம் கொடுப்பதில்லை என்றும் திரு இருதயத்துக்கு வருத்தம் தரக்கூடிய எந்த ஒரு குற்றத்தையும் செய்வதில்லை என்றும் தாராள குணத்தோடு உறுதியான தீர்மானம் செய்யுங்கள். இயேசு கிறிஸ்து தாமே புனித மார்கரெட் மரியா மூலமாய் நமக்கு சொல்வதாவது: பிசாசு உன்னை சோதிக்கும் போது நமது கண்களை உடனே உயர்த்தி, இயேசுவின் திரு இருதயமே, நீர் என்னுடைய பலமும் ஆதரவுமாயிரும். நான் உமக்கு துரோகம் பண்ண விட்டு விடாதையும். நான் உமக்கு எப்போதும் சொந்தமாய் இருக்க விரும்புகிறேன். என்னை உம்முடைய உடமையாக வைத்து காப்பாற்றியருளும் என்று சொல்லவும். புனிதர்கள் பிறக்கும் போதே புனிதர்களாக பிறக்கவில்லை. நம்மை போல் பலவீனமுள்ள சரீரத்தோடு பிறந்தவர்கள். என்றாலும் துர்க்குணங்களோடு ஓயாமல் போராடினார்கள். ஆதலால் நீங்களும் அவர்களைப் போல் கடைசி பரியந்தம் யுத்தம் செய்யுங்கள். அவர்களைப் போல் நித்திய மகிமை முடியை சுதந்தரித்துக் கொள்வீர்கள். நீங்கள் நம்மை சிநேகித்தால் சகலமும் உங்களுக்கு லகுவாயிருப்பதோடு கூட சகலமும் உங்களுக்கு கைகூடும். இயேசுவின் திரு இருதயத்திற்கு தன்னை முழுதும் ஒப்பு கொடுக்கும் ஜெபம். இயேசுவின் திரு இருதயமே, உமது மட்டில் எங்களுக்குள்ள அன்பை காண்பிக்கவும் எங்கள் பாவங்களுக்கு பரிகாரம் பண்ணவும் எங்கள் இருதயத்தையும் எங்களை முழுமையாக உமக்கு ஒப்பு கொடுக்கிறோம். உமது உதவியை கொண்டு ஒருபோதும் எந்த பாவத்தையும் செய்கிறதில்லை என்று பிரதிஜை பண்ணுகிறோம். ஆனால் எங்களுடைய பலவீனம் உமக்கு நன்றாய் தெரியும். உமது உதவி இல்லாமல் ஒரு நன்மையும் எங்களால் செய்ய முடியாது. நீர் செய்ய வேண்டாமென்று விலகுகிற தீமையை விலக்கி நீ செய்யென்று கட்டளையிடுகிற நன்மைகளையும் புண்ணியங்களையும் கடைபிடிக்க எங்களுக்கு வேண்டிய பலத்தை கொடுத்தருளும். ஆமீன்.